பதினஞ்சாம் தேதி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கல் இறக்கும் போராட்டம் அப்படின்னு ஒன்று வந்து அறிவிச்சு அதை வந்து நடத்தினார். கல் வந்து ஒரு உணவு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அந்த போராட்டத்துக்கு அறிவிக்காப்புல. ஆனால் அந்த போராட்டம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே புதிய தமிழ் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் வந்து கல் என்பது ஒரு உணவல்ல, அது ஒரு கொடிய விஷம் அப்படின்னு ஒரு ஒரு நீண்ட அறிக்கை வெளியிடுறாங்க. அதற்கு அப்புறம் இதை வந்து தடை செய்யணும்னு டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் வந்து அன்னைக்கு வந்து ஒரு அறிக்கை அந்த அறிக்கையில் கூறியிருந்தாங்க. ஆனால் இந்த தமிழக அரசு அதை வந்து தடை செய்யலை. இந்த சீமான் பனை ஏறி கீழே கொண்டு வந்து மக்களுக்கு அந்த கல் தடை தடை செய்யப்பட்ட ஒரு போதைப் பொருள் கல், அந்த கல்லை வந்து அங்கேருந்த பெண்கள் உட்பட பலருக்கு வந்து அன்னைக்கு வந்து கொடுத்தார். அதுக்கப்புறம் என்ன சொல்றார் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா வந்து, நீங்கள் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு போதைப் பொருளை இறக்குன சீமானை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுக்காப்புல, பேட்டியும் கொடுத்தாங்க. ஆனால் இந்த அரசு வந்து அவர் பேச்சு சீமான் பேச்சை கேட்டு கல் இறக்குனவங்களை கைது பண்ணாங்க. ஆனால் சீமான் மீது இன்னும் ஒரு வழக்கும் பண்ணல, இன்னும் ஒரு நடவடிக்கை எடுக்கலை. இந்த சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி, அதாவது இன்று தூத்துக்குடியில் வந்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை புதிய தமிழ் கட்சி நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா என்ன சொல்கிறாங்க, கல் என்பது ஒரு போதை, நீங்கள் வந்து ஒரு பூர்ண மது விலக்கு தமிழ்நாட்டில் நம்ம கொண்டு வரங்கும் போது இந்த கல்லை ஏன் நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னு அன்னையிலேருந்து கேட்டுட்டு இருக்காங்க. கல்லினால் அதாவது முன்னோர்கள் நில உடைமையாக இருந்தாங்களா அன்னைக்கு தேவேந்திர குல மக்கள் வந்து இந்த கல்லுனால தங்களோட நிலங்களை அன்னைக்கு வந்து இழந்திருக்காங்க. இப்போ அன்னைக்கு வந்து ஒரு நில உடைமையாக இருந்தவங்க வந்து நிலைமை நிலங்களை இழந்து ஒரு திரும்ப கூலியாக போகிற ஒரு சூழ்நிலை அன்னைக்கு இருந்தது. ஏன்னா அப்போ வந்து கல் தான் எல்லா பக்கமும், மற்ற போதைகள் இதெல்லாம் இல்லை. கல் கல் குடிச்சு கல் குடிச்சு இடத்த இழந்தவங்க அதிக பேர். இந்த உடைய பாதிப்பெல்லாம் வச்சு தான் கல் வேண்டாம், கல்லிலும் தீமை இருக்குது, அது ஒரு போதைப் பொருள் அப்படின்னு டாக்டர் கிருஷ்ணசாமியை ஒரு விரிவான ஒரு விளக்கங்கள்லாம் கொடுத்தாங்க. ஆனால் அதையும் மீறி இந்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கல்லை இறக்கி அங்கே இருந்த பெண்கள் உட்பட அனைவரும் கொடுத்தது. இந்த அரசு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு அந்த கல்லை இறக்கி முடிச்சுட்டு அருவா வச்சு காமிச்சு காவல்துறை மிரட்டின சீமான் மீது எந்த வழக்கம் இல்லை. அது வந்து அதுக்கு பின்னால் வந்து பல பின்னணிகள் இருக்குன்னு சிலர் சொல்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம தமிழ் தேசியவாதி வேனரசு சீமானுக்கிட்ட பயணிச்சவர், அவர் சொல்கிறாரு, ஒரு விளக்கம் கொடுக்காரு. என்ன விளக்கம்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் பயணித்தேன், திருச்செந்தூர் எனக்கு வந்து தூத்துக்குடி தொகுதி நான் கேட்டேன். ஆனால் வந்து சீமான் வந்து நாம் வந்து கேட்க தொகுதி கேட்க போகும்போது என்னை பார்க்க மறுத்துட்டாரு.
மறைமுகமாக கனிமொழிக்கு ஆதரவு கொடுத்தாரு. நான் அன்று நின்றிருந்தால் நான் ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை வாங்கியிருப்பேன், ஆனால் அதை வாங்கினா வந்து கனிமொழி தோன்றுவாங்கன்னு ஒரு மறைமுக ஆதரவு கொடுத்துட்டாங்க அப்படின்னு யார் வியனரசு, அவர் கட்சியில் பயணிச்ச ஒரு வேன் அவர் வியனரசு சொல்கிறாரு, ஒரு தமிழ் தேசியவாதி. அன்னைக்கு அவர் இப்போ இந்த கைதுக்கு பின்னால் கனிமொழி தான் இருக்காங்க, கைது பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் வந்து இன்னைக்கு சப்போர்ட்டில் தான் இன்னைக்கு சீமானை வந்து கைது பண்ணாமல் இருக்காங்கன்னு அவர் ஒரு விளக்கமாக கூப்பிட்டுருக்காரு. இதெல்லாம் சொன்ன உடனே அவர் மேலே ஒரு ஜாதி முத்திரை. ஏன் அவர் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கும் போது அவர் எந்த ஜாதின்னு உங்களுக்கு தெரியலையா? இன்னைக்கு தான் உங்களுக்கு வந்து அவருடைய ஜாதி தெரியுதா? ம் இன்னைக்கு அது மட்டும் இல்லை, டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா என்ன சொல்கிறாங்க, தடை செய்யப்பட்ட பொருள் மொத்தத்தில் தமிழ்நாட்டில் பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு போராடிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் இந்த நாம் தமிழர்கள் இருக்க சில தம்பிகள், அதான் சீமானின் தம்பிகள், தற்கூரிகள், சுய புத்தியும் இருக்கா சொல் புத்தியும் இருக்கான்னு நினைக்கிறேன். இந்த சீமான் என்ன சொல்கிறாப்படியோ அதை தான் கேட்க. ஏ அன்னையிலேருந்து இன்னைய வர புதிய தமிழக கட்சி வந்து போதை மது இல்லா தமிழகத்தை கொண்டு வரணும்னு பல போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்கு. எத்தனை போராட்டங்கள், எத்தனை டாஸ்மாக் கடைகள் முன்னாடி பாட்டில் உடை போராட்டம் தெரியுமா, மது பாட்டில் உடை போராட்டம், எத்தனை மாவட்டங்களின் மாநாடு, எத்தனை போராட்டங்கள். கல்லை எதுக்கு கிருஷ்ணசாமி டா ஏன் டாஸ்மாக் எதுக்கு மாதிரி டாஸ்மார்க் ஏன் எதுக்குல, டாஸ்மார்க் எதிர்த்து சென்னையில் பேரணி, டாஸ்மார்க் நடக்க ஊழல்களை இது பண்ணி கவர்னர் சந்திச்சு மனு, டாஸ்மாக் கடைக்கு முன்னாடி ப பாட்டில் உடை போராட்டம், எத்தனை எத்தனை போராட்டங்கள் உனக்கு தெரியுமா? இந்த சீமானி தம்பிகள் வந்து அந்த சீமானை சுற்றி தான் உலகம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நானும் சரி சரி கொஞ்சம் நல்லா இருப்பான்னு எல்லாரும் அப்படிதான் இருக்கான். அந்த கட்சியில் இருக்க எல்லாரும் வந்து ஒரு சுய புத்தியே இல்லாமல் தான் இருக்காங்க, வெளி உலகமே தெரியல. இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த உடனே டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் நேரடியாக சென்று அந்த மக்களை பதி சந்திச்சாங்க. இந்த டாக்டர் இளைஞரணி தலைவர் டாக்டர் ஷீம் ஷியாம் அவர் போய் அங்கே போய் மக்கள் மக்களை சந்திச்சாங்க. என்ன எத்தனை இது எதுவுமே தெரியாம கல் மட்டும் தான், கல்லுக்கு மொத்தத்தில் கல்லை மட்டும் தான் இருக்காரு, மற்ற இது இருக்கல எதுக்கலன்ட்டு நீ வந்து இது பண்ணிட்டு இருக்க. அது மட்டும் இல்லை, இந்த சீமான் திருநிதி அங்கங்கே வாங்கிட்டு இருக்காப்ல. அந்த திருநிதியில இங்கே இந்த தேவேந்திர குலத்தை சேர்ந்த சில குட்டி குட்டி தலைவர்கள்னு சொல்றவங்களுக்கு பிச்சை போடுதான். அந்த பிச்சையை வாங்கிட்டு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இன்னைக்கு குறை சொல்றான். அவன் குறை சொல்றான் யாருன்னு பார்த்தா டாக்டர் அவர்களிடம் பயணித்தவன் தான் இன்னைக்கு வந்து குறை சொல்றான். அவர் தமிழரே இல்லை, அவர் தெலுங்கரு, அவர் தேவேந்திர குல ஜாதி இல்லை. ஏன்டா ம் இவ்வளவு நாள் எத்த இதே உங்களுக்கு இதுதானா? நீதிமன்றத்துக்கு போனால் என்ன நடந்தது? ம் இந்த சீமான்ட்ட அவன் போடுற பிச்சையை வாங்கிட்டு இந்த நாய்கள் குரலிச்சிட்டு இது.
வேணரசுக்கு சாதி முத்திரை குத்துத டாக்டர் கிருஷ்ணசாமி தமிழர் இல்லைங்க, அவர் தேவேந்திர இல்லைங்க. என்ன உங்களுடைய இதுதான் என்னடா தற்கூரிகள் மாதிரி இருக்கீங்களே, ஒரு வெளி உலகம் தெரியல. மதுவை எதிர்த்து எத்தனை போராட்டங்கள். ம் இன்றைக்கு தூத்துக்குடியில் சீமானை கைது செய்ய வலியுறுத்தி இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம். இன்னைக்கு என்ன சொல்றாங்க டாக்டர் ஐயா? நீ பூர்ண மதுவில் கொண்டு வரும்போது ஏன் புதுசாக ஒரு கல்லை கொண்டு வர சொல்ற? அது ஒரு போதை தானே அப்படின்னு தானே கேட்குறாங்க. வேற என்ன சொல்றாங்க? ஏன் அந்த பணம் பனைமரம் ஏறக்கூடாதுன்னு சொன்னாரா? பதினி ஏறக்கூடாதுன்னு சொன்னாரா? ஏன் பனை மரத்தில் அது ஒன்று கல் மட்டும் தான் இருக்கா? நல்ல குள்ளதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. நன்மையை மட்டும் எடு, தீமை வேண்டான்னு தான் சொல்றது. அதை விட்டுட்டு கல்லை இறக்க போறேன்னு இந்த தமிழ் சமுதாயத்தை மீண்டும் போதையின் இதில் கொண்டு வரணும்னு இது பண்ற. இன்னைக்கு வந்து டாக்டர் ஐயா அவர்கள் தன் கைப்பட எழுதிய கையேடு மதுவினால் ஏற்படும் தீமைகளை பற்றி அழகாக எழுதியிருக்கிறாங்க. வாங்கி படிங்க. தற்கூரி மாதிரி இருக்காத. இந்த சீமான் பேச்சை கட்டிட்டு தற்கூரி மாதிரியே இருக்காத. இன்னும் ஒரு ஒரு குறுகிய வட்டத்திலே இருக்காங்க. இன்னைக்கு வந்து எவ்வளோ பெரிய இது ஒவ்வொரு குடும்பத்திலையும் இன்னைக்கு போதைக்கு அடிமையாகி அந்த குடும்பங்கள் சீரழிஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து சா இறப்பு அதிகமாக இறக்கக்கூடியது வந்து இளைஞர்கள். என்ன காரணம்? போதை. போதையை போ சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்களுடைய உடம்பு எல்லாம் கெட்டு போய் இன்னைக்கு வந்து கொஞ்சம் சிறு வயதுல இறந்து இழந்துட்டு இருக்காங்க. இந்த அதெல்லாம் தெரியாது இந்த சீமானுக்கு. அது மட்டும் இல்லை, தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு சொன்ன என்ன தமிழ் தேசியம்? நீ என்ன பாடுபட்ட? டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் போராத போட்டம் நீ பண்ணிட்ட. நீ த ஈழத்தமிழர்களை வச்சு இன்னைக்கு வந்து உன்னை ஒவ்வொரு இடத்துல திரள் நிதின்னு அவன் பிச்சை எடுத்து அலையுத. ம் தயவு செய்து வரலாறுகளை படி தெரிஞ்சிட்டு வாங்க. சீமானின் தம்பிகளே, தற்குறிகளே, சுய புத்தியோட இருங்க. வரலாறுகளை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. சும்மா வரலாறு தெரியாமல் ஏதோ அது பேசணும்னு நினைக்காதீங்க. அது போக அந்த விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் டாக்டர் ஐயா என்ன சொன்னாங்க? நீ ஒரு அருவா எடுத்து காமிப்ப காமிக்க நாங்கள் நூறு அருவாவோட வந்து பானை உடைப்போம்னு சொன்னாங்க. இதில் என்ன இருக்குது? தவறுகள் நடக்கும்போது அருவா தூக்கி அதை உடைக்க தப்பே இல்லையா? ஒரு நேரம் அந்த அருவா தான் அந்த சமுதாயத்துக்கு வந்து எழுச்சியும் கொடுத்துச்சு. அருவாய்கள் எத்தனை வகை இருக்குன்னு தெரியுமா? விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்னு இன்னைக்கு கொடுத்துருக்க. உனக்கு என்ன விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்? விவசாயிகள் யார் தெரியுமா? தமிழ் பூர்வீக குடிகள், தேவேந்திர குல வேளாளர்கள் தான் வேளாண்மை செய்யக்கூடியவங்க. இவங்க தான் பூர்வீக விவசாயிகள். நீ எல்லாம் போலி விவசாயிகள். என்ன அருவாய்கள் வகை தெரியுமா? எத்தனை வகை இருக்குன்னு தெரியுமா? அந்த அருவாயை எப்படி வெட்டினா எப்படி வெட்டணும்னு உனக்கு தெரியுமா? எங்கிட்ட அருவா பற்றி பேசுகிற? அருவா அனுப்ப போகிறாங்க. ஏன்டா ம் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு இதே இல்லையா? சீமான் பேச்சை கேட்டு வம்பா மண்டைக்கு சரியில்லாமல் ஆயிராங்கடா. இப்படிலாம் இருந்தீங்கன்னா கீழ் பக்கத்தில் இடமே இல்லாமல் போயிடும். தன் சுய புத்தியோட சொல் இதுக்கு இது பண்ணுங்க.
ம் நாங்கள் பார்க்காத அருவா. ம் ஏன்டா சிரிப்பு காட்டாதீங்களா? தயவு செய்து சீமான் பேச்சை கேட்டு தமிழ் சமுதாயமே நீங்கள் வந்து பின்னால் போய் சீரழிஞ்சிடாதீங்க. அதுதான் நீங்கள் வந்து ஒரே ஒரு இது நன்மை செய்ய நினச்சா சீமான் விட்டு வெளியே வாங்க. தமிழர்களாக நீங்கள் ஒன்றிணைங்க, வேண்டாம் ஒன்றிணைவோம். இந்த சீமான் பேச்சை கேட்டீங்கன்னா இருக்க தமிழர்களை அடிமையாக்கணும் தான் அந்த சீமான் இன்னைக்கு இன்னைக்கு செயல்பட்டு இருக்காப்புல. போதையின் பிடியிலிருந்து விடு விடுவிப்போம், தமிழ் ஒரு நல்ல ஒரு தமிழகத்தை, வளமான தமிழகத்தை உருவாக்கணும்னு வாங்க. டாக்டர் கிருஷ்ணசாமியும் அந்த லட்சியத்தில் தான் இன்னைக்கு இருக்காங்க. மதுவில்லா தமிழகம் படைப்போம். அதுக்கு அனைவரும் அனைத்து தமிழர்களும் ஒத்துழைக்க வேண்டும். நன்றி.